Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் eight hundred A C model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் eight hundred A C model car விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. வண்டியில் ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. ஃபேன்சி நம்பர் இருபத்தி ஆறு அறுபத்தி இரண்டுங்க. சீட் கவர் கொயா சீட் கவர் போட்டிருக்காங்க. டிஎன் முப்பத்தி எட்டு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. தொண்ணூற்றி ஐயாயிரம் சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்ஜின், சஸ்பென்சர், பாடி லைன் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தாங்க இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க. நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க இருக்குது. கிளாஸ் எல்லாமே ஒரிஜினல் கிளாஸுங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்காங்க. இந்த காருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் eight hundred A C model car தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.